ஒர்க்கிங் பேரண்ட்டுன்னு டாக்கிங் வந்தேன். அப்போ வந்து எல்லாருமே சின்ன சின்ன குழந்தைங்கள எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்டாங்க. என்னோட பசங்க பெரு பெரிய பெரிய பசங்க, காலேஜ் முடிச்சிட்டாங்க. அப்போ எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. அவங்களோட நீங்கள் எப்படி இருந்தீங்க, சின்னதாக இருந்து தானே பெருசானாங்க அப்படின்னு கேட்டீங்க. அப்போ அவங்களோட இருந்த நினைவுகளை எனக்கு மறுபடியும் எனக்கு மறுபடியும் எனக்கு ரீவெஞ்ச் பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. அப்போ நான் வீட்டுக்கு போகும்போது என் பொண்ணு கேட்டா, ஏப்பா ஏம்மா அப்பா இப்படியெல்லாம் எங்களை பார்த்துக்கிட்டாரா அப்படின்னு கேட்டா. அப்போ நான் சொன்னேன், கண்டிப்பாக என்னை விட அவர் தான் உன்னை உங்களை நல்லா பார்த்துக்கிட்டாரு அப்படின்னு சொன்னேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. அதுக்காக நன்றி சொல்கிறேன். அப்போ இன்னும் வந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, நாங்கள் இதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது doctor அம்மா சொன்னாங்க, அவங்க வந்து குழந்தைங்களோட நேரத்தை அதிகமாக கொடுங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அழுத்தமாக சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ என் கூட வந்திருந்தவங்க ஒரு ரெண்டு மூணு பேர் அழுதாங்க. அப்போ எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. அப்போ நான் வந்து இப்போ வெளியில் போகும்போது என்கிட்ட கேட்பாங்க, நீங்கள் என்ன அங்கே என்ன டாபிக் பேசுனாங்கன்னு கேட்கும்போது சொன்னேன், நிறைய சின்ன குழந்தைங்கள்லாம் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்காங்க. அப்போ அவங்க சொன்ன விஷயத்த நான் அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். எப்போவுமே வந்து செல்ஃபோன் வந்து கொடுத்துட்டு அவங்கள இது பண்ணுறதை விட நீங்கள் வந்து அவங்களோட நேரத்தை செலவிட்டீங்கன்னா அவங்க நம்ம ஃபஸ்ட்டு செல்லை எடுக்காமல் இருக்கணும். அப்போ அவங்க வந்து அதை பார்க்க மாட்டாங்க. நம்ம எப்படி இருக்கிறோமோ அதை வச்சு தான் குழந்தைங்க வளரும் அப்படிங்கிறத நான் அவங்கக்கிட்ட நான் இங்கே கற்றுக்கிட்டதை அவங்கக்கிட்ட சொன்னேன்.